இந்த 2024 ராசி பலன்களை பார்க்க போகின்றோம். முதல் ராசி மேஷ ராசி. இந்த வருஷம் மேஷ ராசி நேயர்களுக்கு நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது. சனி பகவான் நல்ல லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு போகிறார். இதன் காரணமாகவே நல்ல வருமானம் உண்டு. இதுக்கு பஞ்சம் கிடையாது, இதுக்கு பஞ்சம் கிடையாது. இன்னொரு விசேஷம், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய ஆண்டு இந்த 2024 ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டானது. இந்த 2024 கொஞ்சம் மத்தியமமாக இருக்கும், மத்தியமமாக இருக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா கொஞ்சம் இதெல்லாம் சரியாக போய் நல்ல சற்று மேன்மையும் கிடைக்கும். அடுத்தது இந்த பிரயாணம் பண்ணுறோம் இல்லையா, இங்கேருந்து அங்கே அங்கேருந்து அந்த பிரயாணங்களின் போது சிறிதளவாவது தடங்கல்கள் வரும், தடங்கல்கள் வரும். ஆனால் அந்த தடங்கல்கள் நீங்கி போய் நல்ல சுபகாரியங்கள் நல்ல நிறையா நடக்கும், அனுகூலமாகவும் இருக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறதோட இந்த 2024 ரிஷபராசி நேயர்களுக்கு அனுகூலமாகவும் இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு ஏறத்தாழ ஒரு 2.5 வருஷ காலம் நல்லாவே கஷ்டப்பட்டாச்சு. அந்த அவ்வளவு துயரங்களும் நீங்கக்கூடிய காலம் இந்த 2024. கவலையே படாதீங்க, இங்கே கொஞ்சம் சிரிங்க. அதான் இந்த 2024 மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. ஆஹா, பஞ்சமே கிடையாது. பணச்சேர்க்கை நன்றாகவே உண்டாகும். வீட்டில் கல்யாணம் ஆகலைன்னு கொஞ்சம் படுத்திட்டு இருந்த அந்த தொல்லைகள் நீங்கி விவாகங்கள் நடக்கும். கல்யாணம் கல்யாணம். குழந்தை செல்வம் இல்லைன்னு சொல்லுபவர்களுக்கு குழந்தை செல்வம் பிறக்கும். அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல மேன்மையை உண்டாக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். கடகராசி நேயர்களுக்கு உண்டான 2024வது ஆண்டு பலன் இது கொஞ்சம் மத்தியமமாக தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் நல்லாவே சஞ்சரிக்கிறார். அதுவும் அஷ்டமத்தில் அவர் சஞ்சரிக்கிறதன் காரணமாக தயவு செய்து இந்த கடகராசி நேயர்கள் வீண் பேச்சுக்களை தவிர்க்கவும். வீண் வாதங்கள் வேண்டாம், வாத பிரதிவாதங்கள் அது வேண்டாம். உடல் நல கோளாறுகள் வரும் வரும். நம்ம வாகனங்களில் போகிறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை.
ஆகவே கடகராசி நேயர்கள் இந்த 2024 முயற்சி பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. வீண் பேச்சுக்கள், வாதங்கள், பிரதிவாதங்கள் இவைகளை தயவு செய்து தவிர்த்து விட வேண்டும். அடுத்தது, வாகனங்களில் போகும்பொழுது எச்சரிக்கையாக இருங்கோ. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கும். எச்சரிக்கையாக இருந்தால் அவற்றை தவிர்த்து விடலாம். இந்த துயரங்கள் நீங்கி கடகராசி நேயர்கள் எல்லா விதமான மங்களங்களையும் பெற வேண்டுகிறோம். சிம்ஹராசி நேயர்களுக்கு 2024வது ஆண்டு பலன் இது கொஞ்சம் மத்தியமமாக தான் இருக்குது. அதாவது நடுவாந்தரமாக இருக்கும்பாங்களே பலன். சனி பகவான் 7வது இடத்துல சஞ்சரித்து சிம்ஹராசியை பார்க்கக்கூடிய அந்த ராசி இது. அதனால் இந்த ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோட கவனமாக இருக்க வேண்டும். அந்த எச்சரிக்கை உணர்வு தூண்டி நேரக்கூடிய அல்லல்களெல்லாம் நீங்கி எல்லா விதமான மங்களங்களையும் பெற வேண்டுகிறோம். கன்னிராசி நேயர்களுக்கு உண்டான 2024வது ஆண்டு ராசி பலன்கள். சனி பகவான் 6வது இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால் நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது, கவலையே பட வேண்டாம். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். வீட்டில் குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் உண்டாகும். குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும். இந்த ராசியில் உள்ள மாணவர்கள் அவ இருக்காங்க இல்லையா, இன்னும் அது என்னவோ தெரில, படிப்பே அது ஏற மாட்டேங்குது. இந்த ஆண்டு மாணவர்கள் கல்வி செல்வத்தில் மேன்மை அடைவார்கள். துலா ராசி நேயர்களுக்கு 2024வது ஆண்டு பலன்கள். சனி பகவான் 4வது இடத்துல சஞ்சரிச்சுட்டு இருந்தவர் இப்போ 5வது இடத்துல சஞ்சரிக்க ஆரம்பிச்சிருக்கார். அதனால் கவலையே படாதீங்க. என்ன, இது வரைக்கும் இருந்த பண மொடை, அதாவது இந்த பண கஷ்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அது நீங்கி போய் பண வரத்திற்கு பஞ்சம் இருக்காது. நன்றாகவே செல்வ வசதி ஓங்கும். குரு பகவான் 7வது இடத்துலேருந்து 8வது இடத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதனால இந்த மே மாதத்துக்கு அப்புறம், இந்த ஏப்ரல் மே சொல்கிறோம் இல்லையா, ஏப்ரல்லையே அவர் குரு பகவான் நகர ஆரம்பிச்சிடுறார். இந்த ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் செல்வ வசதி நன்றாகவே இருக்கும். ஆனால் அந்த இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த வாகனம், அப்புறம் அதாவது வாகனம் நான் வண்டி கிண்டி வாங்குகிறோம் இல்லையா, அது ஏதாவது வாங்கும் பொழுது அதாவது இடம் வாங்கிறது, அது இது வாகனம் வாங்கிறது, ஏதானு இப்படி வாங்கும் பொழுது, சொத்துக்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிச்சபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா விதமான மங்களங்களையும் அருளக்கூடிய ஆண்டு இந்த 2024. விருச்சிக ராசி நேயர்களுக்கு 2024வது ஆண்டு பலன்கள். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இது. அதனால் கொஞ்சம் பாதகமான பலன் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். மே மாதத்துக்கு அப்புறம் இது அப்படியே மெல்ல விலக ஆரம்பித்து கொஞ்சம் மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த 2024 இந்த ராசிக்காரர்களுக்கு. ஆகவே மே மாதம் வரையில் எச்சரிக்கையாக இருப்போம். மே மாதத்திற்கு பிற்பாடு இந்த குரு பகவான் அப்படி லக்னத்தை அப்படி நோக்கி ஒரு பார்வை பார்ப்பதால் அந்த துயரங்கள் விலகும், இந்த மங்களங்கள் நெருங்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு 2024வது ஆண்டு ராசி பலன்கள். ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும், நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மெல்ல மேயை நோக்கி நகரும்போது, மே மாதம் நகர்றோம் இல்லையா, அப்படி நகரும் பொழுது குரு பகவான் 6வது இடத்துல சஞ்சாரம் ஆரம்பிச்சிடுறார். அந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கும், கொஞ்சம் பாதிக்கும், எச்சரிக்கையாக இருங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், எதிரிகளால் கடன் பிரச்சனைகள் உண்டாகும். புரியலைங்களே ஐயா அப்படின்னா, இந்த என்னது ஜாயின் கையெழுத்து போடுறதா, அது இது, தயவு செய்து யாருக்காக இருந்தாலும் சரி ஜாயின் கையெழுத்து போடுறது, எப்பா கொடு நான் பார்த்துக்கிறேன் கொடுப்பா என்பதில் இந்த ராசிக்காரர்கள் மே மாதத்துக்கு அப்புறமா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அல்லல்கள் நீங்கும். மகர ராசி நேயர்களுக்கு 2024வது ஆண்டு பலன்கள். இந்த ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏழரை சனிம்பம், அது இந்த நேயர்களுக்கு அந்தத்தில் இருக்குது, அதாவது முடியக்கூடிய காலம். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் நீங்கும், விலகும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றமே ஏற்படும்.
ஆகவே இவ்வளவு நாளாக நம்மளை பாதிச்சுட்டு இருந்தது நீங்க போகுதுன்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். கூடவே அந்த துயரங்கள் நீங்கி ஓரளவாவது நம்ம நிம்மதியாக இருக்கணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையை இந்த ராசிக்காரர்களுக்கு 2024வது ஆண்டு அளிக்கின்றது. கும்பராசி நேயர்களுக்கான 2024வது ஆண்டு பலன்கள். இந்த ஜென்ம சனின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அது இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த 2024இல் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதில் ஐயா சந்தேகப்படாதீங்க. உடல் ஆரோக்கியம் தெரிகிறதா? கைவலி, கால் வலி, முட்டு வலி, அதாவது மூட்டு வலின்றாங்களே அது, இடுப்பு வலி, இவைகளெல்லாம் பாதிக்கும். ஆரோக்கிய கோளாறுகள் உண்டாகும். எச்சரிக்கையாக இருங்கள். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்பாடா அப்படிங்கபடின்னா இதெல்லாம் வறுமை தவிர உடனே விலகவும் விலகி போய்விடும், வந்து செல்லும், வந்துவிட்டு போயிடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மத்தியமமான பலன் விளையக்கூடிய அல்லல்கள் நீங்கி 2024 எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டுவோம். மீனராசி நேயர்களுக்கு 2024வது ஆண்டு பலன்கள். இந்த ஆண்டு இந்த விரயச்சனின்னு சொல்லுவோம், விரயம் செலவுகள், அது கொஞ்சம் விரயம் ஆகும். அடாடா கவலைப்படாதீங்க. அந்த விரயம் கூட சுபகரமான செயல்களுக்கு, மங்கள காரியங்களுக்கு நல்லாவே செலவு செய்வோம். ஆகவே பயப்பட வேண்டாம். பலன்கள் மத்தியமமாக இருக்குமே தவிர பாதிப்பு கிடையாது. ஆகவே எல்லோரும் இறைவனை பிரார்த்திப்போம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின் அப்படின்னு சொல்கிறபடி வள்ளுவர் வாக்கு, வள்ளுவர் வாக்கு. இவ்வளவு நேரமும் நாம் பார்த்த இந்த அற்புதமான தகவல்களை நமக்கு கொடுத்தவர் பிரம்மஸ்ரீ மகேஷ் வைத்தியநாதன் அவர்கள். நம்ம இளையாத்தங்குடி வேதாகம சில்ப சதஸ் மாநாடு, அதெல்லாம் அந்த காலத்திலேயே மகா சுவாமிகள் நடத்தி அயல் நாட்டுக்காரர்களெல்லாம் வந்து எல்லையில்லாத அளவுக்கு வந்து தர்மம் தழைத்தோங்கிய இடம் அது. அப்படிப்பட்ட இளையாத்தங்குடி பாடசாலையில் படித்தவர் தர்மத்தை அனுஷ்டானம் செய்வதில், அதாவது கடைப்பிடிப்பதில் அழுத்தமாக உள்ளவர். அவர் எழுதி கொடுத்ததை அடியேன் இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொன்னேன். எல்லா விதமான மங்களங்களையும் அந்த 2024வது ஆண்டு நமக்கு அருளும்படி வேண்டுவோம். அந்த பரம்பொருள் வழங்கும்.